அண்ணாவுக்காக கதைக்கிற விஷயங்களை எல்லாம் நீங்கள் நிறுத்திக் கொள்ளுங்க. அண்ணா செய்கிற விஷயம் வந்து பொதுமக்கள் பார்வைக்கு வந்த விஷயங்கள். நீங்கள் இப்போதான் உங்களை கண்டிருக்கிற உங்களோட முகத்தை. பொதுமக்கள் பார்வைக்கு வந்த விஷயங்கள். அண்ணா வந்து எத்தனையோ விஷயங்களில் சரியான உண்மையை பேசி வலைத்தளம் மூலம் வந்து உதவி செய்ய இல்லை. அப்படி செய்கிறதா இருந்தால் முழு விஷயத்தையும் இன்ன இடத்துக்குள்ளார கனடாலேருந்து இவ்வளோ வந்த காசு, சுவிஸ்லேருந்து வந்த காசு, ஜெர்மன்லேருந்து வந்த காசுண்டு ஒவ்வொரு விஷயமும் செய்யக்க இவ்வளோ காசு வந்தண்டு அவர் சொல்லியிருந்தார் என்று சொன்னால் சரியான உத்தமனா இருக்கலாம். விளங்குதோ? ஆற்ற காசு எடுத்து ஆர் உதவி செய்கிறத நிறுத்துறீங்கள்? எல்லாம் வெளிநாட்டுக்காரர்கிட்ட காசைத்தான் எடுத்து நிறுத்துறேன். இதுக்கு என்ன கதை ஐயா? நீங்கள் என்ன கதை சொல்வாருங்கள் அண்ணாக்காக?
அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு வீடியோட வந்திருக்கிறேன். சில பேர் கேட்டுக்கொண்டு திரியிறாங்க, அங்கிள்மார் கேட்டுக்கொண்டு திரியிறாங்க, தம்பி ஏன் அக்கா அண்ணாவுக்கு வக்காலத்து வாங்க வந்துட்டீங்கள், இதெல்லாம் உங்களுக்கு தேவையோ? பயப்படுறாங்க பொடியாங்கள், உண்மை வெளியில வந்துருமென்னு சொல்லி. இவங்களை என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, என்ன ஏது செஞ்சு கொண்டிருக்கிறாங்க, இவ்வளவு காலம் தமிழரை வச்சு எப்படி செஞ்சவங்கள் இனியும் என்ன செய்யலாம்ன்ற நோக்கத்தோட வந்தோன், அதையும் நான் சொல்லிடுவேன்ன்ற பயத்துல வேற மாதிரி எல்லாம் யோசிக்க மாஸ்டர் பிளான் போட வலிக்கிறோம். அதுவும் தமிழனுக்கு. அவர் கேட்டுட்டு வேற என்ன சனத்துக்குள்ள வந்த விஷயம் தம்பி, என்னத்துக்கு நீங்க இதுக்கு இது சனமே முடிவெடுக்கும்னு சொல்லி. எல்லாருக்கும் வடிவா தெரியும் இது சனத்தால வந்த விஷயங்கள் இல்லை. இது வந்து சனம் என்று சொன்னா அது எனக்கே தெரிஞ்சிருக்கும், எனக்கு தேவைப்படாத விதமா போய் விட்டுருப்பேன் பேசாம, இது கூட எனக்கு தேவைப்படாது. அண்ணா தப்பு பண்ணாரா, ஓகே, அவர் தண்டனை அனுபவிச்சு ஆகணும் என்று யோசிக்கிற மனநிலை கொண்டாக்கள் தான் நாங்க. தாயா இருந்தாலும் தப்பு செஞ்சா தப்பு தான், அது வேற விஷயம். <clears throat> So அப்படி இருக்கைக்குள்ள வந்து சனமும் ஒன்றும் செய்யாம சனத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியும் எல்லாம் என்ன நடந்தோன்றிருக்கு. ஆர் இந்த விஷயத்த கொண்டு வந்து இப்படி சமூகத்துக்குள்ள திணிச்சு இப்படி ஒரு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறான்ட்டு பார்க்க போய்க்க தேடி போய்க்கல எனக்கு விளங்கிட்டு அங்கன்மார்கள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்கன்னு சொல்லி. நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்களுக்குன்ற நாடு இல்லை, எங்களுக்கு இன்று இது இல்லை, என்னத்துக்கு வீழ்ச்சி கண்டனாங்கன்னு சொல்லி. இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த காட்டி கொடுப்பு, பொறாமை, பின்பக்கத்தால சதிகள் செய்யறதால தமிழனுக்கு இந்த விஷயங்கள் நடந்தது. இதை வந்து பல ஆண்டுகளாக நடத்தினவங்கள், அதில் தலைவரும் வீழ்ச்சி கண்டவர். அதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு தெரியும் எப்படி என்ன மாதிரின்னு சொல்லி. அதை பற்றி நான் சொல்ல வரையில. இவங்களோட நோக்கம் இப்ப கூடி என்னன்னு சொல்றது, முதலே சண்டைக்கு பிறகு இந்த அங்கிள்மார் தான் இப்படி காய்ச்சிட்டு வராங்களே, இது வந்து சனம் இல்லையான்னு சொல்லி எனக்கு வடிவா தெரியும். அங்கிள்மார் உங்களோட கதை எனக்கு வடிவா விளங்கும். திருப்பியும் சொல்றேன், தலைவற்ற சனத்துக்கு வந்து உண்மையாவே பற்று இருக்கு. நானும் வன்னியிலிருந்து வந்த ஒரு படியன் தான். எனக்கு அதுக்குள்ள வளர்ந்ததால எனக்கு என்ன நடந்தது, தலைவர் எப்படி வளர்த்தவர், என்ன மாதிரி சிறுவர்களை வளர்த்தவர், என்ன மாதிரி எடுகேஷன் கொடுத்தவர் எல்லாமே எனக்கு தெரியும். சரியா?
ஸோ அப்படி எஜுகேஷன் எல்லாம் கொடுத்து வளர்த்தவர், எல்லாம் இது செஞ்சவர். அவற்றை நோக்கம் என்னன்றது எனக்கு வடிவா தெரியும். ஸோ அந்த இப்படி என்ன மாதிரி பற்றிருக்கிறார்கள் புலம்பெயர் தமிழர்கள் கணக்க பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி அங்கிள்மார், இப்பதான் அங்கிள்மார், முதல்ல இந்த மாதிரி என்ன விஷயம் செஞ்சாங்களோ என்ன தெரியல, தமிழ் பற்றி இருக்கிற தமிழ் மக்கள்கிட்ட போய் தலைவற்ற கொடியையும் தலைவற்ற படத்தையும் முதுகுல வச்சு கொண்டு ஒரு தங்களை நல்ல மாதிரி காட்டிக்கொண்டு தமிழர் நாங்கள் தமிழுக்காண்டி போராடுறோம், தமிழ்களும் வேண்டித்தாரோம், காசு தாங்கன்னு சொல்லி அவ்வளோ காசையும் கொள்ளையடிச்சு ஒவ்வொரு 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 இதுலையும் போய் அமர்ந்து வெளிநாட்டில் அமர்ந்து கொண்டு இன்னும் கொள்ளையடிக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோட அதுக்கும் இப்படி நான் கதைக்கிற விஷயங்கள் எல்லாரும் தமிழருக்கு விளங்குமன்றது எனக்கு வடிவா தெரியும். இதையும் கொள்ளையடிக்கணும் என்றுட்டு வந்தாக்கள் தான் இவே. இவங்கள் தான் எங்கட எனக்கு என்ன பொறுத்த அளவுல தமிழனுக்கு எதிரி என்று சொல்றது சிங்களவன் இல்ல அம்மான அவங்க இல்ல, தமிழன் தான். இந்த நரிகள் தான். இந்த நரிகள் வந்து தமிழர் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னா எல்லாருமே என்னன்னு சொல்றது, தொப்பி அந்த இப்படி இழுத்து போட்டுட்டு மறைஞ்சு போவாங்க, அப்படி போயிடுவாங்க பேசாம. ஒன்றும் நரி வேலைகள் காட்ட முடியாது அவங்களால. இவ்வளவு காலம் காட்டினவங்க இனி காட்டுறதுக்கு சான்ஸே இல்லை. எங்க நரிகள் இருக்குன்னு சொல்லி தமிழன் கண்ணை விழிச்சு பார்த்து கண்டுபிடிச்சிட்டான்னு சொன்னா அவங்களுக்கு பிறகு வாழ்க்கையை அவங்களோட கையில எங்கேயாச்சும் பிழைச்சு போங்கடான்ற மாதிரி தான் நான் சொல்றேன். அங்கிள்மாருக்கு இந்த கதை வடிவா விளங்கும். கொஞ்ச காலம்தான் இன்னும் வாழ்க்கை உங்களுக்கு. ஸோ அதை நல்ல மாதிரி நல்ல எண்ணங்களோட இனியும் பெத்த தாயையே இன்னொருத்தனுக்கு கூட்டி கொடுக்குற மாதிரி வேலைகள் செய்யாம நல்ல எண்ணத்தோடையும் சிந்தனைகளோடையும் தமிழருக்கு இது நல்லது செய்யணும்னு சொன்னா இந்த கொஞ்சம் கடைசி காலத்துக்குள்ள ஏதாச்சும் ஒன்றை நல்லதை செஞ்சுட்டு சாவுங்கடா. இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஆனா உண்மை வெல்லுமன்றதை ஒரு காலம் மறக்காதீங்க. இது ஒரு நான் தந்த பாடமாகவும் இருக்கட்டுக்கும் உங்களுக்கு. உண்மைண்டா என்ன, அது ஒரு காலம் வெளியால வரும். நீங்க என்னதான் ஊழல் பண்ணாலும் என்னதான் சனத்தை ஏமாத்த பார்த்தாலும் உண்மைன்றது ஒரு நாள் வெடிக்கும். ஸோ எல்லாரும் பொத்திட்டு போகணும். இங்க கதைக்கிறதுக்கு இடம் இல்லை. இங்க நாங்க வைக்கிறதான் சட்டம் குட்டம் பொட்டம் தட்டும் புறம் எல்லாருக்கும். ஒருத்தனும் வரக்கூடாது, பொத்தி கொண்டு போகணும். தமிழனுக்கு தெரியும், உண்மையான தமிழனுக்கு தெரியும் என்ன நடக்குது, என்ன நடந்துன்னு இருக்குது, இனி என்ன நடக்க போகுது. எல்லாம் கிளீன், அமைதியான லைஃப் இனிதான் ஆரம்பம். சந்தோஷம், நன்றி.